தாலி கட்டிட்டேன், நீ என் பொண்டாட்டி, ஒழுங்கா வண்டியில ஏறு போலாம். MSV மருமகளை படப்பிடிப்பு தளத்துல மிரட்டின நடிகர் யாருன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமால குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி பின்னால பாக்யராஜ் இயக்கத்துல வெளியான தூரல் நின்னு போச்சு படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் சுலோக்ஷனா. சினிமால தாலி கட்டும் காட்சியில நிஜமாவே தாலி கட்டி, நான் தாலி கட்டிட்டேன், நீ என் பொண்டாட்டி, இனி மரியாதையா கார்ல ஏறு, நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அந்த நடிகையை மிரட்டினாங்களாம். அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவங்க வேற யாருமே கிடையாது, மெல்லிசை மன்னர் MSV மருமகள் தான். தமிழ் சினிமால குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகிட்டு பாக்யராஜ் இயக்கத்துல தூரல் நின்னு போச்சு படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமாகறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழிகள்லையும் பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காங்க. இப்ப முக்கிய கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புன்னகை மன்னன் படத்துல ரேவதிக்கும் மைதிலி என்னை காதலி அப்படின்ற படத்துக்கும் இவங்க தான் வந்துட்டு அமலாவுக்கு டப்பிங் கலைஞரா குரல் கொடுத்திருக்காங்க. MSV அவர்களுடைய மகனான கோபி கிருஷ்ணாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட சுலோக்ஷனாவுக்கு 3 மகன்கள் இருக்காங்க. இவங்களுடைய காதல் 2 குடும்பத்தாருமே ஏற்றுக்கொள்ளாத நிலையில வீட்டை விட்டு வெளியேறி அதுக்கப்புறமா திருமணம் நடந்த மாதிரி இருக்கு. திருமணம் முடிந்த சில மாதங்கள்ல 2 குடும்பத்தாருமே இவங்களை ஏத்துக்கிட்டாங்களாம். 3 குழந்தைகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இடையிலேயே உங்களுக்கு கருத்து வேறுபாடும் ஏற்படுமாம். சோ கொஞ்ச காலகட்டத்துல 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்களாம். 3 பிள்ளைகளோட இப்ப சுலோக்ஷனா இருக்கிறதா சொல்லப்படுது. சமீபத்துல பாத்தீங்கன்னா சாய்வித் சித்ரா அப்படின்ற நிகழ்ச்சியில பேசியிருக்கக்கூடிய சுலோக்ஷனா, தொகுப்பாளர் சித்ரா லட்சுமணன் இருக்கார் இல்லையா, தெலுங்குல ஒரு கதாநாயகன் திருமண காட்சியில தாலி கட்டும் போது 3 முடிச்சு போட்டு உங்களை விட்டுருவேன்னு நினைக்காதீங்க, நீங்க என் கார்ல ஏறணும், இனிமே என்னுடைய மனைவின்லாம் சொன்னதா சொல்லியிருப்பாங்க. அதாவது தெலுங்குல ஒரு படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது சந்திரமோகன் சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, தாலி கட்டுற சீன் இருக்கு, 2-3 டேக் வாங்கிக்கிட்டே இருந்தாங்களா. அப்ப வேணும்ட்டே சும்மா அவங்கள புள்ளி பண்றதுக்காக சொல்லியிருப்பாரு போல, இங்க பாரு தாலியெல்லாம் சம்பிரதாய முறைப்படி கட்டினா நீ என் பொண்டாட்டி, நான் சொல்றதை தான் கேட்கணும், மரியாதையா கார்ல ஏறு அப்படின்னு அவர் மிரட்டினாராம். இவங்க பூத்து பூத்துன்னு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அழுதது மட்டும் இல்லாம செட்ல இருக்க எல்லாருமே அவங்கள சமாதானப்படுத்தியிருக்காங்க. உண்மையிலே தாலியெல்லாம் நீங்க கட்ட வேணாம் சார், ஏன்னா எனக்கு எப்படி தாலி கட்டுவாங்கன்னுலாம் தெரியாது, சும்மா கையை மட்டும் சுத்துற மாதிரி பண்ணுங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு படத்துல தாலி கட்டுற சீன் வந்தாலுமே இவங்க கொஞ்சம் பதட்டமா தான் இருப்பாங்களாம், ஏதாவது ஆயிடுமோ, நம்மள யாராவது கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிருவாங்களோன்னு. கரியர் ஆரம்பிச்ச காலத்துல இப்படிலாம் இருந்திருக்காங்களாம். இதை பத்தி சித்ரா லட்சுமணன் அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? சினிமால தாலி கட்டுற காட்சிகள்லாம் வரதா இருக்கட்டும், சில நெருக்கமான காட்சிகள் வித்தியாசமா இருக்கும், பாக்குறவங்களுக்கு வியர்டா இருக்கும். ஆனா அங்க உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் அதை வச்சு நடிகரை பத்தியோ நடிகையை பத்தியோ கேரக்டர் எல்லாம் ஜட்ஜ் பண்ணுவாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.